அப்படி என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெற்றோரினை பற்றி நாங்கள் பேசுகின்ற பொழுது எவ்வளவு அதபுடன் பேச வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை பற்றி கூறுகின்ற பொழுது அல்லாஹ் ஆதத்தினை படைத்து அவரது கோத்து குழந்தைகளிலே இருந்து சிறப்பு அதிகம் சிறப்பானவர்களை தெரிந்து அதிலிருந்து அதிகம் சிறப்பான ஃபெமிலியை தெரிந்து இவ்வாறாக நான் அதிகம் சிறந்த ஃபெமிலியிலே இருந்து அதிகம் சிறந்தவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் தன்னை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒரு காபிர் ஒருவர் அதிகம் சிறந்தவராக இருக்க முடியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நமக்கிருக்கின்ற ஆத்மீக தொடர்புகளை முறியடிப்பதற்காக எடுக்கப்படுகின்ற முயற்சிகளில் ஒன்று இது. அதனால் தான் நான் கூறுகிறேன், வஹாபிசம் எப்போது முஸ்லிம் உலகத்திலே வெளியானதோ அன்றிலிருந்து இந்த பிரச்சனை, அவர்களது இஷ்யூக்கள் என்ன? நாயகத்தின் பெற்றோர் காபிர், ஷேக்மார்களிடம் போகக்கூடாது, வசீலா தேடக்கூடாது, மௌலித் ஓதக்கூடாது, இவைகள் தான் அவர்களது இஷ்யூ. இவைகள் அவ்வளவையும் நாங்கள் நிப்பாட்டி விட்டால் வஹாபிகள் கூறுவது போன்று இஸ்லாமிய சமுதாயத்திலே வெற்றி ஏற்பட்டு விட்டதா? சீர்திருத்தம் ஏற்பட்டு விட்டதா? ஷேக்மார்களிடம் நாங்கள் போகாமல் விடுவோம், கபர்களை ஜியாரத்து செய்யாமல் விடுவோம், வசீலா தேடாமல் விடுவோம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழாமல் விடுவோம். விட்டுவிட்டால் இஸ்லாமிய சமுதாயம் முன்னேறி விட்டதா? இதுதான் அவர்களுடைய issues. From the very beginning of their emergence until today, they are talking about only these issues. இதுதான் முஸ்லிம் உலகத்தின் பிரச்சனைகளா? இந்த வஹாபிகளின் தோற்றத்தின் பின்புதான் தசவுஃபை பற்றி மக்கள் பிழையான முறையிலே விளங்க ஆரம்பித்தார்கள். ஏன்? முதலாவதாக தசவுஃப் பற்றிய உண்மையான சூஃபியாக்களை மக்கள் முன் அறிமுகம் செய்யாமல் சூஃபியாக்களை பற்றி பிழையாகவும் தவறாகவும் எழுத ஆரம்பித்தார்கள். உண்மையான தகவல் இல்லாத நேரத்திலே பிழையான தகவல்களை பொதிந்திருக்கும் புத்தகங்கள் லைப்ரரிகளும் பாடசாலைகளிலும் கல்லூரிகளிலும் சர்வகலாசாலைகளிலும் நிறைந்திருக்கும் பொழுது, உண்மையான தகவல்கள் இருட்டடிப்பு செய்யப்படுகின்ற பொழுது, தசவுஃபை பற்றி பேசுபவர்கள் அதை தெரிந்தவர்கள் அவர்கள் வாய்மூடி இருக்கின்ற பொழுது, தசவுஃபிற்கு எதிராக பேசுபவர்கள் they have an attraction of money, அவர்களிடம் போதிய அளவு பணம் இருக்கின்ற பொழுது, தசவுஃபிற்கு ஏசுவதன் மூலம் இவ்வாறான பணங்களை நாங்களும் பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ளும் வசதி இருக்கின்றது என்பது மக்களின் கண்முன் தெரிந்திருக்கின்ற பொழுது இவ்வாறான குழப்பங்கள் ஏற்பட்டன.
அதனால் தான் இன்று தசவுஃபை பற்றி பேச வேண்டிய முக்கியத்துவம் ஏற்படுகின்றது. பெரியார்களே, சகோதரர்களே, நான் ஏற்கனவே கூறியவாறு தசவுஃப் என்பது இஸ்லாம். தசவுஃப் இன்று இஸ்லாம் இல்லை. தசவுஃபை எவன் எதிர்க்கின்றானோ அவனது வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள், அவரது இஸ்லாத்தினை பாருங்கள். There will be corruption. சூஃபியாக்கள் தான் இந்த உலகத்திலே மிகவும் இஸ்லாமிய இஸ்லாத்தை பொறுத்தவரை சூஃபியாக்கள் தான் உண்மையான சமாதானமான வாழ்க்கைக்கு வித்திடக்கூடிய தத்துவத்தை உடையவர்கள். ஏனென்றால் அவர்கள் அனைவரையும் சகல மக்களையும் அல்லாஹுவின் படைப்புகள் என்ற அடிப்படையில் நோக்குகின்றார்கள். நான் அல்லாஹுவினால் படைக்கப்பட்ட அவரது படைப்பு என்று இருப்பது போன்றுதான் இந்த உலகத்திலே இருக்கின்ற சகல சிருஷ்டிகளும். சூஃபியாக்கள் அல்லாஹுவை பயந்து வணங்குபவர்கள் அல்ல, அல்லாஹுவை ஒரு ஜட்ஜாக எதிர்பார்ப்பவர்கள் அல்ல, அல்லாஹுவை ஒரு காதலனாக ஏற்றி நடப்பவர்கள். அல்லாஹ்வோடுள்ள தனது தங்களது தொடர்புகளை அன்பின் அடையிலே ஹுப், அல்லாஹுவை அன்பின் அடிப்படையிலே ஆக்கிக் கொண்டவர்கள். அதனால் தான் அல்லாஹ் அவர்களுக்கு காதலன். ஒரு காதலன் காத அல்லாஹுவை அவர்கள் காதலியாக மதிக்கின்றார்கள். சிம்பல். ஷாதலியா தரைக்காவை சேர்ந்தவர்கள் நீங்கள். சலபத் லைலா மின்னியல் அக்லா என்று பாடுவீர்கள். லைலா என்பது சிம்பல். லைலா எனது புத்தியை எடுத்து விட்டாள், அதாவது என்னை பிஸியாக்கி விட்டாள். I am only thinking about about her என்று அவர்கள் பாடுகின்ற பொழுது எதை சொல்கின்றார்கள் தெரியுமா? அல்லாஹ்வை பற்றி பேசுகின்றார்கள், பட் சிம்போலிக்கலி. அல்லாஹ் எனது சிந்தனையை மேவி விட்டான், எனது சிந்தனை முற்றும் அல்லாஹுவிலே தான் இருக்கின்றது என்ற கருத்தை தான் மக்களுக்கு இந்த பானையிலே கொடுக்கின்றார்கள் சூஃபியாக்கள். அவர்கள் அல்லாஹுவை ஒரு காதலியாக, பிலவட் ஆக ஏற்றுக்கொண்டதன் காரணத்தினால் தான் எவ்வ ஒரு காதலன் எப்போதும் தனது காதலியை எவ்வாறாவது பிளீஸ் பண்ண வேண்டும் என்றுதான் விரும்புகின்றார். உண்மையான ஒரு ஒரு காதலன் ஒரு காதலிக்காக தனது காதலியை அடைவதற்காக பசித்திருப்பான், விழித்திருப்பான், எந்த கஷ்டத்தையும் தாங்குவான், எதையும் தியாகம் செய்வான். அதனால் தான் அல்லாஹுவை ஒரு காதலியாக நாங்கள் அணுகுவது மிகவும் முக்கியம் என்று கண்டார்கள் சூஃபியாக்கள். அல்லாஹ் எனது காதலியாக இருக்கின்ற காரணத்தினால் நமது வாழ்க்கையிலே ஒரு காதலியை நாங்கள் எவ்வாறு நடத்துகிறோம் பாருங்கள்.
அவள் இரவைக்கு மூன்று மணிக்கு நான் உன்னை சந்திக்க வேண்டும், நீ இந்த காட்டிற்கு வர வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறாவது அங்கே சென்று விடுகின்றோம். மழையை பற்றி யோசிக்க மாட்டோம், வெயிலை பற்றி யோசிக்க மாட்டோம், வாகனம் உண்டா இல்லையா என்பதை பற்றி யோசிக்க மாட்டோம். ஏதாவது செய்து நாங்கள் அவளை சந்திக்க செல்கின்றோமா இல்லையா? அவளை பிளீஸ் பண்ணுவதுதான் நமது முக்கியம் முக்கிய நோக்கம். அல்லாஹுவை எங்கள் காதலியாக ஏற்றுக்கொண்டால் அவன் எங்களை இவ்வாறு நட என்று கூறுகின்ற பொழுது எங்களுக்கு அது ஒரு கஷ்டமாக வரப்போவதில்லை. தொழு என்றால் இது உனது விருப்பம், உடனடியாக நாங்கள் தொழச் செல்கிறோம். ஏன்? எனது காதலியை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக. இதை செய், உனது சொத்திலே இருந்து இத்தனை பகுதியை நீ வெளிப்படுத்தி மற்றவர்களுக்கு கொடு என்று அல்லாஹ் பணிக்கின்ற பொழுது ஒரு காதலியை நாங்கள் திருப்திப்படுத்துவதற்காக எதை எதையெல்லாம் செய்வோமோ அவ்வாறே நாங்கள் செய்கிறோம். அதனால் தான் ஒரு முஸ்லிமுடைய இஸ்லாம், அவனது வெளி வணக்கம், அவனது வழிமுறை எல்லாம் மிகவும் இலகுவான முறையிலே, எந்தவித பாரமுமின்றி, எந்த விதமான கஷ்ட உணர்வுமின்றி செயல்படக்கூடிய முறையிலே முஸ்லிம் மாறுகிறார். தொழக்கூடிய மனிதர்களில் பல வகை. சிலர் பாங்கு சொல்லிவிட்டால் எவ்வளவோ கஷ்டத்திற்கு மத்தியிலே தொழப்போக வேண்டிய ஒரு கடமை ஏற்பட்டு விட்டதே என்று கூறுவார்கள். மற்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தொழாமல் இருக்க முடியாது, போயாக வேண்டுமே என்பதற்காக வருபவர்கள் இருக்கின்றார்கள். சிலர் பாங்கு சொல்லிவிட்டால் சொல்லிவிட்டதே பாங்கு என்று கூறுபவர்கள் இருக்கின்றார்கள். وَإِنَّهَا وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ. அல்லாஹுவை உண்மையாக பயந்தவர்களை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் இந்த தொழுகை என்பது மிகவும் கஷ்டமானது, பெரிய விடயம், பாரமான ஒரு விடயம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் தொழுகையை பற்றி? وَجُعِلَتْ قُرَّةُ عَيْنِي فِي الصَّلَاةِ, எனது கண் குளிர்ச்சி தொழுகையிலே இருக்கின்றது. Two stages, two different types. இதுவும் இவ்வாறும் இருக்கிறார்கள், அவ்வாறும் இருக்கின்றார்கள். அல்லாஹுவை நீங்கள் ஒரு காதலியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது தொழுகை உங்களது கண் குளிர்ச்சியாக மாறுகின்றது. ஏனென்றால் நீங்கள் உங்கள் காதலியை சந்திக்க செல்கின்றீர்கள். அவ்வாறு அல்லாஹுவை ஒரு காதலியாக நீங்கள் ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்கின்றது? அந்த காதலியோடு தொடர்புள்ள சகல விடயங்களையும் நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்பீர்கள். உங்களுக்கு ஒரு ஒரு கேர்ள் ஃபிரெண்ட் இருக்கின்றாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் வந்தால் அவர் அந்த கேர்ள் ஃபிரெண்டிற்கு ஏதோ ஒரு வகையில் தொடர்புள்ளவர் என்று நீங்கள் அறிந்தால் நீங்கள் அவரை எவ்வளவு தூரம் பிளீஸ் பண்ண நினைக்கின்றீர்கள் என்றால், இவர் போய் அவரிடம் சொல்வாள், அவள் கேள்விப்பட்டால் என்னோடு தொடர்புடையவர் எனக்கு ஏதோ ஒரு வகையில் ரிலேட்டிவ் ஓ சம்திங் என்ற ஒரு காரணத்திற்காக இவர் இத்தனை செய்திருக்கிறார் என்று அவள் என்னை மீண்டும் மேலும் ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு காரணமாக இருக்கும் என்று நாம் நினைத்து செயல்படுகின்றோம் அல்லவா?
ஒரு சூஃபி அல்லாஹுவை காதலியாக அப்ரோச் பண்ணுகின்ற காரணத்தினால் சகல அல்லாஹுவின் படைப்புகளையும் ரெஸ்பெக்ட் பண்ணுகிறான், முஸ்லிம் அல்லாதவனாக இருந்தாலும். ஏன்? He is also Allah's creature. எனது காதலியின் படைப்புகளில் ஒன்று. ஏதோ ஒரு வகையிலே he is related to my beloved, so I have to respect him. ஒரு இதனால் தான் இந்த Sufi approach to Allah subhanahu wa ta'ala, this approach to Allah subhanahu wa ta'ala on the basis of love.